சரி தாத்தா, மறுபடியும் சொல்லு தாத்தா. ரொம்ப நல்லவங்க. அதாவது தாத்தா என்ன சொல்றாருன்னா, அவர் உங்க கூடயே இருக்கணும்னு அவருக்கு விருப்பம் இருக்குதான். அப்புறம் ஆனா தாத்தா தங்குற மாதிரி உங்க வீட்டுல வசதி இல்லையா? பெரும் பிரச்சனை, பாத்ரூம் பிரச்சனையா?
பாத்ரூம் கட்டிடலாம். தாத்தா வந்தாதான் பாத்ரூம் கட்டிடுவோம்.
பார் தாத்தா.
கட்டிடுவோம் நாங்க பாத்ரூம். வீட்டுக்கு வந்தாதான் கட்டுவோம்.
சரி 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 சரி. தாத்தா என்ன சொல்றாரு தெரியுமா? உங்க கூட இருக்கணும் தான் ஆசை, ஆனா எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா எனக்கு இது போல நான் வந்ததுனால நிறைய பேர் வந்து உங்க முகத்துல சந்தோஷம் வந்தது. அதே போல உலகத்துல இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அந்த சந்தோஷத்தை நான் கொடுக்கறதுக்கு ஊர் ஊரா, நாடு நாடா, கிராம கிராமமா நான் போனோம். அதனால என்னால இங்கேயே தங்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் கரெக்ட் தாத்தா. தாத்தா என்ன சொல்றாரு தெரியுமா? நான் உன் கூட தங்க முடியாது, ஆனா இயேசு சாமி உன் கூட தங்குவாரு. அவர் இன்னொன்னு சொல்றாரு, இயேசு சாமி உங்க கூட தங்குனாருன்னா உங்க வீட்டினுடைய நிலைமையே மாறிடுமா. கரெக்ட் தாத்தா, உண்மையா. தாத்தா என்ன சொல்றாரு தெரியுமா? உங்க வாழ்க்கை இப்படியே இருக்காதான், அது வசந்த இடத்துல வந்துடும். தாத்தா எவ்வளவு நல்லா சூப்பரா ஸ்பீச் பண்றாருல. இவர் வாயை திறந்து பேச மாட்டேன்றாரு, ஆனா என் காதோட தான் பேசுவார். அதனால தாத்தாக்கு நல்ல ஒரு கையை தட்டு கொடுங்க பார்க்கலாம். நல்ல கையை தட்டு. நீங்க கையை தட்டினோடனே அவருக்கு போறதுக்கே மனசு இல்லையா? அதனால தாத்தா என்ன சொல்றாருன்னா, நான் வெளியே வெயிட் பண்றேன், நிறைய பேர் போன்ல எடுத்துன்னு வந்திருக்கிறீங்க, என்ன வந்து செல்ஃபி எடுத்துக்கலாம், என் கூட போட்டோ எடுத்துக்கலாம், நான் வெளியே நிக்கிறேன், அதனால என் டைம் முடிஞ்சு போச்சுன்ட்டாரு. இப்ப தாத்தாவை நல்லா கிளாப் பண்ணி அனுப்புங்க பாக்கலாம் வெளியே. சரி, ரொம்ப சந்தோஷம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இதே சந்தோஷத்துல இருங்க. வீட்டுல பல பிரச்சனைகள் இருக்குந்தான், போராட்டங்கள் இருக்குந்தான், பலவீனங்கள் இருக்குந்தான், நாலு பேர் நம்மள வேற மாதிரி பேசுவாங்க தான். அதை இதையும் போட்டு உங்க முகத்தை வாடி வச்சுக்காதீங்க. கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறீங்களோ அதுவே உங்க வாழ்க்கையில நல்ல ஆரோக்கியத்தை, ஆனந்தத்தை தரும். சரிங்களா? நீங்க அழுவீங்களா?
அழுவ மாட்டீங்களே? அதே சந்தோஷத்தோட உங்க வீட்டுக்கு போங்க. நீங்க தனியா போக மாட்டீங்க, இந்த கிஃப்டோட போக மாட்டீங்க. ஏசப்பா உங்க கூட வருவார். நல்ல கையை தட்டி. சரியா? ஓகே.